உழைப்பால் உயர்ந்து கொண்டிருக்கும் அனைத்து உழைப்பாளர்களுக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை சமர்ப்பணம் செய்து, உழைப்பு ஒன்றே உயர்வானது, உழைப்பு இன்றி உயர்வேது, உயிரை விட உழைப்பிற்கே முக்கியத்துவம் எனும் இடத்தில் உள்ளது இன்றைய காலம். உழைத்தால் மட்டுமே மகிழ்ச்சி, இல்லையேல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்ற சொல்லுக்கு கூட இடமில்லை. உண்மையாக நேர்மையுடன் உழைத்து உழைப்பால் நான் உயர்ந்து, என் குடும்பம் உயர்ந்து, என் சமூகம், என் நாடு என எல்லாமே உயர வேண்டும். உழைப்பாளர்கள் உழைத்து வீட்டையும் நாட்டையும் மேம்படுத்தும் தொழிலாளியின் பெயரை வைத்து முதலாளிகளே இங்கு மேதினம் என்ற நாளை கொண்டாடுகின்றார்கள். காரியம் ஆக வேண்டும் என்றால் காலில் விழவும் தயங்க மாட்டார்கள் இந்த முதலாளிமார்கள். மேதினம் உழைப்பாளிக்கே தவிர முதலாளிக்கு அல்ல. தினசரியில் மட்டுமே அலங்கரித்து இருக்கும் மேதினம் ஆதிக்க முதலாளிகள் உழைப்பாளிகளை சுரண்டி கொண்டு இருக்கும் வரை ஏழைகளுக்கு மேதினம் என்பதே கிடையாது. விவசாயி உலகின் பசியாற்றும் உழைப்பாளி, நெசவாளி உலகின் மானத்தை காக்கும் உழைப்பாளி, துப்புரவு தொழிலாளி உலகின் சுத்தத்தை பேணி பாதுகாக்கும் உழைப்பாளி. இப்படி காலில் அணியும் செருப்பு முதல் கழுத்தில் அணியும் மாலை வரை அனைத்திலும் உழைப்பாளிகளின் பங்கு உண்டு. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்பது போலவே உலகை திருத்த உழைத்த உழைத்து கொண்டிருக்கும் அத்தனை உழைப்பாளர்களுக்கும் மென்மையானவளின் இதயம் கனிந்த வணக்கங்களும் மற்றும் மேதின நல்வாழ்த்துக்களும். எல்லாம் வல்ல இறைவன் உலகில் உள்ள அத்தனை உழைப்பாளிகளின் இன்னல்களையும் நீக்கி வாழ்வை வெற்றிகரமானதாக மாற்றி அவர்களையும் அவர்கள் மூலமாக உலகையும் நலம் பெற செய்ய வேண்டுவோம். உழைப்பாளிகள் நினைவாக மேதினத்தை உழைப்பாளர்களாகிய நாம் கொண்டாடுவோம். அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.